அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டின் முக்கிய வங்கிகளில் சம்பள கணக்கு பராமரிக்கும் அரசு ஊழியர்களுக்கு இலவச விபத்து காப்பீடு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக உங்களது மொபைல் எண்ணுக்கு ஐஎஃப்ஹெச்ஆர்எம்ஸ்லேருந்து நார்மல் டெக்ஸ்ட் மெசேஜ் ஒன்று இந்த மாதிரி அனுப்பியிருப்பாங்க. அது தொடர்பாகத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட், எந்தெந்த வங்கிகள் வழங்குகின்றன, அந்த வங்கிகள் வழங்கக்கூடிய சலுகைகளும் காப்பீட்டு தொகை விவரங்களும் என்ன, சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை Salary Package Account-ஆக மாற்றம் செய்வது எப்படி, அதற்கான அப்ளிகேஷன்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அந்த அப்ளிகேஷன்ஸ்க்கு கூட அட்டாச் பண்ணி வைக்கக்கூடிய டாக்குமெண்ட் விவரங்கள் என்னென்ன அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப்பில் இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிவிட்டு ப்ரௌசரோட சர்ச் பார்ல கருவூலம் அப்படின்னு என்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லிங்க் வரும், களஞ்சியம் ஹோம் டிஎன்டிஏ அப்படின்னு சொல்லி அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் இப்படி ஒரு மெசேஜ் அந்த பேஜ் ஹோம் பேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பாப்அப் மெசேஜ் வந்து இருக்கும். ஸோ அதுலேயே டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து இங்கிலீஷில் இருக்கும். உங்களுக்கு தமிழில் வேணும் அப்படின்னாலும் ஸோ இங்கே தெரியக்கூடிய தமிழில் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அது தமிழில் சேஞ்ச் ஆயிரும். ஸோ நீங்கள் தமிழ்லேயே ரீட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ எந்தெந்த வங்கிகளில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா S B I, I O B, Indian Bank, Canara Bank, Axis Bank, Bank of Baroda, U P I போன்ற வங்கிகள் மட்டும்தான் வந்து இந்த சலுகைகள் கொடுத்துருக்காங்க. சலுகைகளுடைய விவரங்களும் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. அரசு ஊழியர் விபத்தில் மரணம் அடைந்தால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாமினிக்கு ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. அரசு ஊழியர் விபத்து காரணமாக நிரந்தர இயலாமை வந்துச்சுனாலும் ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. அரசு ஊழியர் இயற்கை மரணம் அடைந்தார்னா பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் சொல்லிட்டு ஒரு சில சலுகைகள் கொடுத்துருக்காங்க. அதற்கான காப்பீட்டு தொகை விவரங்களும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது தொடர்பாக மேலும் தகவலை அறிந்து கொள்வதற்கு இந்த மேலும் அறிய அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா ஒரு சில டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ S B I, I O B, Indian Bank, Canara Bank, Axis Bank, Bank of Baroda and U P I கொடுத்துருப்பாங்க. இப்போ எஸ்பிஐயில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சம்பள கணக்கு அவர் வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னால் அவருக்கு மந்த்லி டென் தௌசண்ட்க்கு மேலே சம்பளம் இருந்தால் மட்டும்தான் இந்த சலுகைகள் பொருந்தும். அடுத்து ஐஓபியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் எம்ப்ளாயீஸ்க்குமே, அதாவது வந்து மந்த்லி இன்கம் வந்து அவங்களுக்கு வந்து கிடையாது, எவ்வளோ வேணாலும் இருக்கலாம், மினிமம் எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துக்கு மேலே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்தியன் பேங்க், ஆக்சிஸ் பேங்க்கும் ஒரு சில பத்தாயிரத்துக்கு மேலே இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு மட்டும்தான் இது பொருந்தும். அதுக்கும் குறைவாக மந்த்லி மாத ஊதியம் வாங்கக்கூடியவர்களுக்கு வந்து இது பொருந்தாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எஸ்பிஐயில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா only full time government servant and police அவங்களுக்கு மட்டும்தான் இது பொருந்தும் அப்படின்னு இருக்காங்க. ஐஓபியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா எம்ப்ளாய்க்குமே பொருந்தும். மற்ற பேங்க்ல எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா எம்ப்ளாய்க்குமே கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு எல்லாருக்குமே பொருந்தும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஏஜ் பார்த்தீங்கன்னா எஸ்பிஐயில் அறுபதுக்கு மேலே, ஐஓபிலையும் அறுபதுக்கு மேலே, ஒரு சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபதுக்கு மேலே வரைக்கும் இது பொருந்தும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
யாருக்கு இதில் எலிஜிபிள் இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ்பிஐ என்ன சொல்லியிருக்காங்கன்னா லோக்கல் பாடிஸ், கார்பரேஷன்ஸ் அதில் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த சலுகைகள், அதாவது இந்த விபத்து காப்பீடு வந்து பொருந்தாது அப்படின்னு சொல்லி எஸ்பிஐ மட்டும் சொல்லியிருக்காங்க. மற்ற பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இன்சூரன்ஸ் பெனிஃபிட்ஸ் வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. டேர்ம் இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்து லட்சம் ரூபாய், ஒரு சில பேங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கொடுத்துருப்பாங்க, அது நீங்கள் பார்த்துக்கோங்க. பர்சனல் ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் டெத், அதாவது ஆக்சிடென்ட் ஆகி அந்த அரசு ஊழியர் வந்து டெத் ஆயிட்டாரு அப்படின்னு சொன்னா எஸ்பிஐல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நூறு லட்சம், அதாவது ஒரு கோடி கொடுக்குறாங்க. ஐஓபியில் ஒரு லட்சத்தி இருப ஒரு கோடியே இருபது லட்சம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸுமே கீழே நீங்கள் இன்னும் ஸ்க்ரோல் பண்ண ஸ்க்ரோல் பண்ண ஃபுல் டீட்டெயில்ஸுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இன்சூரன்ஸ் தொடர்பான விவரங்கள் எல்லாமே நம்ம வந்து பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுடைய சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஐலையோ ஐஓபிலையோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாதம் மாதம் கிரெடிட் ஆகிட்டு இருக்கும். அது சாதாரணமாக பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ் அக்கௌண்ட்டாக தான் இருக்கும், சேவிங்ஸ் அக்கௌண்ட்டாக இருக்கும். அதை நம்ம வந்து சேலரி பேக்கேஜை சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஒரு அப்ளிகேஷன்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணி அதை ஃபில் பண்ணி பேங்க்கில் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ எஸ்பிஐயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாத ஊதியம் கிரெடிட் ஆகுதுன்னா அவங்க வந்து அதுக்கான அப்ளிகேஷன்ஸை டவுன்லோட் பண்ணுறதுக்கு எஸ்பிஐயை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இப்படி ஒரு பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பெனிஃபிட் தொடர்பான விவரங்கள் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் அக்கௌண்ட் ஓப்பனிங் ஃபார்ம்ஸ் கொடுத்துருப்பாங்க தேர்டா. அடுத்து கீழே வந்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெத் டெத் ஆனதுக்கு அப்புறமோ இல்லை ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறமா கிளைம் பண்ணுற ஃபார்ம்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை சேலரி பேக்கேஜாக மாற்றுறதுக்கு ரெண்டாவதாக இருக்கக்கூடியதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன்ஸ் வந்து டவுன்லோட் ஆகும். ஸோ அதை திரும்ப கிளிக் பண்ணிக்கோங்க. வேர்டு ஃபைலாக தான் வந்து நமக்கு டவுன்லோட் ஆகும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனெக்சர் ஒன், அனெக்சர் டூ அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை டேரெக்டாக பிரிண்ட் அவுட் எடுக்க வேண்டியதே கிடையாது. இதுலேயே நீங்கள் போய் எடிட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே எனேபிள் எடிட்டிங் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு so the branch manager State Bank of India, so உங்களுடைய பிரான்ச் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மதுரையா, மதுரை அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர், அக்கௌண்ட் நம்பர் இங்கே வந்து என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய date of birth, mobile number, so personal mobile number, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் இதில் ஃபுல்லாக என்டர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பேஜ்லையும் என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிவிட்டு இதை நீங்கள் அப்படியே என்ன பண்ணிக்கோங்க, கீழே வந்து சைன் பண்ணிவிட்டு ஸோ இந்த இடத்துல டேட் பிளேசஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்டர் பண்ணிவிட்டு நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. டேரெக்டாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே கொடுக்க வேண்டியதாக இருக்கும்னா பேங்க் மேனேஜர் எஸ்பிஐயில் வந்து கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இது வந்து எஸ்பிஐயில் சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சிருக்கு, சேலரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரெடிட் ஆகிட்டு இருக்கும். அவங்க சேவிங்ஸ் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணுறவங்க சேலரி பேக்கேஜை சேஞ்ச் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐஓபியில் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலரி வந்து கிரெடிட் ஆகிட்டு இருக்கும். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதற்கான அப்ளிகேஷன்ஸ் டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஐஓபியை கிளிக் பண்ணிக்கோங்க.
கிளிக் பண்ணிட்டு செகண்ட் ஒன்று இருக்கு பாருங்க, அதை திரும்ப கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன்ஸ் வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆகும். ஸோ அந்த அப்ளிகேஷன்ஸை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம டேரெக்டாகவே என்டர் பண்ணுற மாதிரி கொடுக்கல. பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு இந்த இடத்துல உங்களுடைய நேம் என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த இடத்துல உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர், இந்த இடத்துல உங்களுடைய ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் ஐடி, உங்களுடைய டெசிக்னேஷன் பிடி அசிஸ்டண்ட்டா செகண்ட் கிரேடா அப்படின்றத என்டர் பண்ணிக்கோங்க. டிபார்ட்மெண்ட் அதாவது எஜு எஜுகேஷனல் அப்படின்னு என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்கே உங்களுடைய அட்ரஸ் என்டர் பண்ணிக்கோங்க. இங்கே உங்களுடைய இந்தியன் பேங்க் ஓவர்சீஸ், அதாவது உங்களுடைய சேலரி கிரெடிட் ஆகக்கூடிய ஐஓபினுடைய பிரான்ச், அது வந்து பார்த்தீங்கன்னா மதுரையாக இருக்கலாம், அல்லது இளையான்குடியாக இருக்கலாம், அல்லது சிவகங்கையாக இருக்கலாம். ஸோ அந்த பிரான்ச்சை என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்கே உங்களுடைய நேம், நெக்ஸ்ட் இங்கே உங்களுடைய account number, I F S I code, next அந்த பிரான்ச்சோட நேம், உங்களுடைய டெசிக்னேஷன் பிடி அசிஸ்டண்ட்டா செகண்ட் கிரேட் டீச்சர்ஸா அப்படின்றத என்டர் பண்ணிக்கோங்க. இங்கே உங்களுடைய டிபார்ட்மெண்ட் எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட்னா அந்த மாதிரி என்டர் பண்ணிக்கோங்க. எழுதிட்டு ஸோ அந்த இடத்துல நீங்கள் சைன் பண்ணிக்கோங்க. இங்கே டேட்டு பிளேஸ் என்டர் பண்ணிக்கோங்க. எழுதிக்கிட்டு உங்களுடைய நேம், மொபைல் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேங்க் பாஸ்புக்கினுடைய ஃப்ரண்ட் பேஜ் ஜெராக்ஸ் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஐடி கார்டு இருந்துச்சுன்னா அதையும் அட்டாச் பண்ணிக்கோங்க. Latest salary slip, pay slip வந்து ஒன்று கொடுத்துருங்க. அண்ட் ஆதார், பேன் கார்டு இதெல்லாம் அட்டாச் பண்ணி இந்த அப்ளிகேஷன்ஸை ஃபில் பண்ணி ஐஓபி பேங்க் உங்களுக்கு சேலரி கிரெடிட் ஆகக்கூடிய ஐஓபி பேங்க் மேனேஜர்கிட்ட போய் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை Salary Package Account-ஐ அவர் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாரு. அப்படி Salary Package Account-ஆ சேஞ்ச் ஆனால் மட்டும்தான் இந்த இலவச விபத்து காப்பீடு வந்து நமக்கு எலிஜிபிள் ஆகும். நீங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டாகவே வச்சுருந்தீங்கன்னா நம்ம வந்து கிளைம் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேங்க்குக்குமான அப்ளிகேஷன்ஸ் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து பேங்க் மேனேஜர்கிட்ட கொடுத்துக்கோங்க. ஸோ நான் இன்னைக்கு தான் ஐஓபியில் வந்து கொடுத்துட்டு வந்திருக்கேன். சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா நம்மளுடைய அக்கௌண்ட்ல எப்படி இருக்கும் அப்படின்ற பத்தி நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்றேன். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.